என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
என்னோட வணக்கம். நான் தமிழ்நாடு தேவேந்திர மகாசபை தலைவராக இருக்கேன், ராஜபாளையம். இன்னைக்கு நம்ம இங்க ஏன் கூடியிருக்கோம்னா, உங்க ஊரை சேர்ந்த வினோத்குமார்ங்கிற ஒரு இருபத்தெட்டு வயசு பையன் ஒரு மரணத்தை அடைஞ்சிருக்காரு. அது மரணம்னா அந்த பையனுக்கு கடங்கப்பி இருந்து, ஒரு நோய் நொடி இருந்து, ஒரு மிகப்பெரிய ஏதாவது அழுத்தங்கள் இருந்து, சிறையில இருந்து அந்த பையன் வந்து இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சிருந்தா அதை ஏத்துக்கலாம். எந்த ஒரு மன அழுத்தமும் கிடையாது, எந்த வித நோய் நொடியும் கிடையாது. ஆரோக்கியமா இருந்த பையன் காவல்துறையால் ஒரு வழக்குல கைது செய்யப்படுறோம், கைது செய்யப்ப காவல்துறை பிடிவாரண்டுக்கு எடுத்துட்டு போறாங்க, ரிமாண்ட் பண்றாங்க, நல்லா தான் இருக்கான். நல்லா இருந்த பையனை திடுதுப்புன்னு போன பண்ணி உன் பையன் இறந்துட்டான் வான்னு கூப்பிடுறாங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? ஏதோ அந்த பையனுக்கு ஒரு ஒரு தீர்க்க முடியாத ஒரு நோய் இருந்துச்சு, அந்த நோய்க்கு வந்து மாத்திரை போட்டுட்டு இருந்தான், அதனால வந்து அவன் மன அழுத்தத்துல இருந்தான்னு சொன்னா சரி அதை ஏதாவது ஏத்துக்கலாம். எதுவுமே இல்லாம நல்லா இருந்த பையன் ரெண்டு குழந்தைகளோட நல்லா தான் இருந்திருக்கான். இன்னும் ஒரு சில விஷயங்கள் இருந்திருக்கு, சரி அது அவனோட தனிப்பட்ட வாழ்க்கை, அவன் வாழ்ந்துட்டு இருந்திருக்கான். ஆனா ஒரு காவல்துறையோட கட்டுப்பாட்டுல, சிறைத்துறைங்கிறது அரசு கட்டுப்பாட்டுல இருக்கிறது, ஒரு சிறைக்குள்ள இருந்த பையன் நாண்டுகிட்டு செத்துட்டான்னு நீங்க பேசாம கூப்பிட்டு அவன் தூக்கு மாட்டி செத்துட்டான், நீங்க தூக்கிட்டு போய் அடக்கம் பண்ணுங்கன்னு சொன்னா இங்க என்ன தமிழ்நாட்டில் இருக்க தேவேந்திரன் எல்லாம் கிறுக்கன்னு இந்த அரசாங்கம் நினைச்சுக்கிட்டு இருக்கா, இல்ல கேள்வியே கேட்காம வாங்கி அடக்கம் பண்ணிட்டு போயிடுவானுங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? இந்த வள்ளியூர்ல பெலிக்ஸ் ஒரு விஷயம் நடந்துச்சு. அவங்க எல்லாம் சோத்துல உப்ப போட்டு திங்கிறவங்க, ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டான இடம் அந்த இடம். நம்ம அதுக்கு நேர் ஆப்போசிட் இடம். திரண்டா லட்சம் பேர் வள்ளியூர்ல இந்த அரசாங்கமே அடிபணிஞ்சிச்சு, அதுக்கு ஒரு நீதி கிடைச்சது. இந்த அன்னைக்கு முந்தானத்து மதுரையில போலீஸ் கூப்பிட்டாங்களா, விசாரணைக்காக கூட்டு போய் ஒரு இடத்துல வச்சிருந்தாங்களா, அந்த நேரத்துல ஓடுனானா சேத்துல குதிச்சானா செத்து போயிட்டானா. அப்ப பின்னாடி போடணும் போலீஸும் குதிச்சு செத்து இருந்திருக்கணும். பாத்துக்கோங்க எப்படி ஒரு நியாயம் கிடைக்குதுன்னு. என் பக்கத்துல ஒருத்தன் உட்கார்ந்து இருப்பானா, நான் அவனுக்கு சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்து பாத்துக்கிட்டு இருப்பானா, அவன் ஓடுனானா ஓடி போய் ஒரு காவால குதிச்சானா, காவால காலையில குதிச்சானா, ஒரு மணி வரைக்கும் தூக்குற வரைக்கும் அப்ப போலீஸ் அங்க என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு பாத்துக்கோங்க. அங்க ஒரு மரணம். அதே அஜித்குமார் அந்த பையன் அந்த மறுபடியும் அந்த கோயில் விஷயத்துல செஞ்சுச்சு. ஒட்டுமொத்த சமூகமும் திரண்டுச்சு. அந்த சமூகத்துக்கு ஒற்றுமை இருக்கு, ஒன்னா திரண்டு நின்னுச்சு, அதுக்கு நீதி கிடைச்சிருச்சு. ஆனா போலீஸ் கஸ்டடியில செத்தாலும் சரி, சிறையில செத்தாலும் சரி, இல்ல மாற்று சமூகத்தால வெட்டுப்பட்டு செத்தாலும் சரி, நீதி கிடைக்காம அநியாயமா போற ஒரே உயிர் தேவேந்திர உயிர் தான். அதுக்கு காரணம் வேற யாரும் கிடையாது, இந்த தேவேந்திரன் மீசையை முறுக்கிக்கிட்டு துண்டை போட்டு திரியிற நம்ம தான்.
ஏன்னா எனக்கு என்ன உனக்கு என்ன, அவன் எனக்கு ஆகாது இவன் எனக்கு ஆகாது, அவன் அந்த கட்சி இந்த கட்சின்னு சொல்லி இந்த சமுதாயத்தையே நாசகராக்கி வச்சாச்சு முப்பது வருஷமா. இப்ப இந்த போராட்டம் நடந்தாலும் இதுல ரெண்டு பையன் உள்ள புகுந்து போராட்டம் ஆரம்பிச்சுட்டானுங்க. ஏய் நான் தான் பெரிய ஆளாச்சே, நான் முப்பது வருஷமா நட்டுக்கிட்டு நின்று அரச மரமா இருக்கனே, என்ன விட்டுட்டு நீங்க எப்படி பண்ணுவீங்க, குட்டிகளாட்டம் பண்ணி போராட்டத்தை கலைங்குவானுங்க. இதுதான் இந்த சமுதாயத்தோட சாபக்கேடு. நம்மளோட நோக்கம் என்ன? வினோத்குமார் இறந்ததுக்கு நீதி வேணும். ஏன் இறந்தான்? தூக்கு மாட்டி செத்துட்டான். அவன் என்ன கிறுக்கான் இல்ல அவன் என்ன மெண்டல் ஆஸ்பத்திரியில இருந்தா ரிமாண்ட் பண்ணாங்க, அவன் பேசாம தூக்கு மாட்டிட்டு சாகுறதுக்கு. இன்னைக்கு நீங்க எல்லாம் அமைதியா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வினோத்குமார்ங்கிற ஒரு வீட்டுல அந்த முத்துலட்சுமிங்கிற பிள்ளையோட தாலி இருந்திருக்கு, அவன் வீடு தீப்பத்தி எரியுது. நமக்கு என்னன்னு இருந்தா நாளைக்கு அடுத்த வீடு, அதுக்கு அடுத்த வீடு எல்லாம் தான் எரியும். நாளைக்கு விசாரணைங்கிற பேர்ல விசாரணைங்கிற பேர்ல அழைச்சிட்டு போறதும், இல்ல லாக்கப்ல வச்சு அடிக்கிறதும், சிறையில வச்சு கொல்றதும் இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ரொம்ப கைவந்த காயாயிடுச்சு. இந்த ஒரு தவற கரூர்ல பண்ணாங்க. இன்னைக்கு கரூர்ல பண்ணதோட விளைவு இன்னைக்கு எங்க வரைக்கும் போயிருச்சு. அந்த உயிர் உயிர்னா என்ன விளையாட்டா இன்னைக்கு? நம்ம ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க, இந்த விஷயத்த இன்னைக்கு யார் எங்க பாவம் பண்ணாலும் போய் கழுவுற இடம் காசிங்கிறானுங்க. ஆனா இந்த காசி தர்மத்துல இன்னைக்கு ஒரு புள்ள பாவப்பட்டு தாலி எடுத்து நின்னுகிட்டு இருக்கு. இதுக்கு நீதி கேட்டு நீங்க எல்லாம் ஒற்றுமையா நின்னு இதை நீங்க என்ன ஏதுன்னு நீங்க வந்து இந்த அரசாங்கத்தை கண்டு களிக்காட்டி இன்னைக்கு காசி தர்மத்துல நடக்கும், நாளைக்கு கடையநல்லூர்ல நடக்கும், வாசம் இப்படி வரிசையா நடந்துட்டு தான் போகும். இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் இந்த வடக்கு புதூர் முருகன் மரணம். ஊரே டிவியை பாத்தீங்க. இப்பெல்லாம் தேவேந்திரன்ல முக்காசி பேர் வாட்ஸ்அப்புக்கு பிறந்த பயலா இருக்கான். இவங்களுக்கு அந்த செல்லுல வச்சுட்டு வாட்ஸ்அப்ல மட்டும் தான் வீரவசனம். ஏய் ஸ்டேட்டஸ் வச்சு ஏய் தேவேந்திரா ஏய் மயிரே தயிரே இப்படின்னு போட்டுட்டு அப்புறம் அடுத்தவனை வெட்டுவேன்னு சொல்லிட்டு வெட்டியா வழக்கு வாங்கிட்டு சிறைக்கு போறது. வாட்ஸ்அப்லயே வாயிலே வெட்டுவேங்கிறது. இதுதான் இன்னைக்கு இயல்பா செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் இனிமேல் இனிமேல் ஏற்க முடியாது. வடக்கு புதூர் முருகனுக்கு நிலைமை என்னாச்சு? வழக்கு சிபிசிஐடிக்கு மாறிச்சு. வழக்கை விசாரிச்சு நாங்க இன்னைக்கு வழக்குல கேட்டா அது இயற்கை மரணம். அவருக்கு அந்த இடத்துல அழுத்தம் ஏற்பட்டு இறந்தாரு. அரசாங்கம் அரசாங்கத்தை தான் காப்பாத்தும். நம்ம தான் நம்ம சமுதாயத்தை காப்பாத்திக்கணும். இன்னைக்கு இந்த அரசாங்கத்திட்ட தேவேந்திரர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இன்னைக்கு தேவேந்திரர்களை அடிச்சு நொறுக்கவும் தேவேந்திரர்களை ஒட்டுமொத்தமா காலி பண்ணவும் தான் காவல்துறையவே வச்சிருக்காங்க. அதுல எதுக்கு காவல்துறை வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம காவல்துறையில நான் ஒட்டுமொத்த காவல்துறைன்னு சொல்ல விரும்பல. காவல்துறையில அந்த காக்கி சட்டைக்குள்ள இருக்கிற ஜாதி வெறி நேரடியா நம்மளை அடிச்சு கொல்லக்கூடாதுன்னு நிறைய பேரு இதுக்காகவே யூனிஃபார்ம் மாட்டுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த காக்கித்துறையில இந்த இந்த யூனிஃபார்ம் குள்ள போயிட்டு அடிச்சு போனா நம்மளை யாரும் கேள்வி கேட்க முடியாதுன்னு. ஏன்னா நம்ம இப்ப அதிகாரத்துக்கு போறதில்ல, அவங்க அதிகாரத்துக்கு வராங்க. மேல இருக்க அதிகாரிகள்லாம் யாரு? எல்லாம் ஆதிக்க சமூகம் சொல்றது. ஒரு ஒருத்தர் பண்ணினா அவரை காப்பாத்துறதுக்கு தான் ஒட்டுமொத்தம் இருப்பாங்க. இன்னைக்கு சிறைத்துறையில என்ன நடந்திருக்கு? சிறைக்குள்ள நீங்க இடையில ஒரு பேப்பர்ல பாத்திருப்பீங்க, பாளையங்கோட்டை சிறையில் ஜாதி வெறின்னு பாத்தீங்களா பாக்கலையா? அங்கேயே ஜாதி ரீதியா பிரிச்சு வச்சிருக்காங்க. அப்ப விசாரணை கைதிகளை வச்ச இடத்துல எல்லா ஜாதியும் தானே இருந்திருக்கும். அங்க இந்த பையனுக்கு என்ன கொடுமை நடந்துச்சு? பதிமூணாம் தேதி இதுக்கு கோர்ட்டுக்கு வந்திருக்கான். அந்த அம்மா போய் பார்த்திருக்காங்க, ஒரு மாதிரி இருந்திருக்கான். என்னப்பான்னு கேட்டதுக்கு அடிச்சாங்கன்னு அவன் வாயை திறந்து சொல்லியிருக்கான். அப்ப யார் அடிச்சா?
அதுக்கு என்ன பதில்? விசாரணை பண்ணக்கூடிய எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணணும்ல. யார் அடிச்சா பதில் சொல்லு. காவல்துறை அடிச்சு என்ன சொன்னாரு, நடவுக்குலாம் வாங்கணுங்கிற பரவாயில்ல இருக்கட்டும். கொரோனா வந்துச்சு, வேலைக்கா போனீங்க? என்ன செத்தா போயிட்டா கொரோனா பிள்ளை. இந்த சமூகத்துக்கும் சரி இந்த குடும்பத்துக்கு நீதி வேணும்னா நீங்க எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும். ஒன்றுபட்டால் தான் ஒன்று வாழ்வு. இந்த குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு தயவு செஞ்சு இளைஞர்களுக்கு சொல்றேன், எல்லாம் எல்லா ஊருக்கும் தகவலை சொல்லுங்க. நாளைக்கு விட்டுருங்க, நாளைக்கு எல்லாம் தீபாவளி கொண்டாடுவாங்க, நம்மளும் இயல்பா நடந்துக்குவோம். அடுத்த நாள் யாரையும் போய் நம்ம தீபாவளி எல்லாம் சாமி கும்பிடுவோம் அமாவாசைன்னு சொல்லிட்டு. செவ்வாய்க்கிழமை ஒட்டு இன்னைக்கு இந்த ஆறு மணி வரைக்கும் இங்க இருப்போம். செவ்வாய்க்கிழமை ஒட்டு மொத்தமா திரட்டிடுவோம், இங்க உட்காருவோம். அதுக்குள்ள இந்த அரசாங்கம் என்ன முடிவு இருக்கு? இன்னைக்கு எஸ்பியை பார்ப்போம், கலெக்டரை பார்ப்போம், இந்த குடும்பத்தை கூப்பிட்டு நம்ம நம்ம முறையா நம்ம அவங்களுக்கு அவங்க நீங்க வந்து கேட்டீங்களான்னு கேட்பாங்க. லாஸ்ட்ல கேட்டா என்னமோ இவனுங்க வந்து கர்ண என்ன என்ன சொல்றது கடையில் வள்ளல்கள் மாதிரி நம்ம போய் கேட்டோன்னே, இந்த தென்காசி மாவட்டத்துக்கு ஒரு சாவக்கேடு இந்த மாவட்டத்தோட கலெக்டர் அவர்லாம் கலெக்டரா இருக்கிறதுக்கு நாலு மாடு வாங்கி மேய்க்க போயிடலாம். அப்படி ஒரு கலெக்டரை நம்மளாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். என்னத்தை போய் சொல்லு, எதுக்கா நீ எல்லாம் யூபிஎஸ் படிச்சு பாஸ் ஆகி ஐஏஎஸ் ஆனேன்னு தெரியல. உண்மையில இந்த மாவட்ட எஸ்பியாவது ஏதாவது சொன்னா காது கொடுத்து கேட்டு அவராவது ஏதாவது ஒரு நல்லது கெட்டதை செய்யறாரு. இந்த கலெக்டரால தான் இந்த தென்காசி மாவட்டத்துக்கே சீரழிவு. அதுக்கு காரணம் வடக்கு புதூர் முருகன் பொண்டாட்டிக்கு வேலை கொடுக்க சொல்லி கோர்ட் ஆர்டர் போட்டுருச்சு. இது வரைக்கும் இந்த கலெக்டர் வந்து வேலை கொடுக்கல. அப்பீலுக்கு போறாங்க இருந்து நான் எப்படி வேலை கொடுக்கறது? உங்க அப்பா வீட்டு காசை எடுத்து கொடுக்க சொன்னா நாங்க கொடுக்குற வரி பணத்தை வாங்கி கோடி கோடியா அடிச்சு அரசியல்வாதி வச்சிருக்கான். அந்த வரி பணத்துல ஒரு வேலையை போட்டு சம்பளம் கொடுக்க போற, இல்ல நீ என்ன நீ வாங்கிட்டு வந்த சீர்லையா கொடுக்க போற? இந்த மாவட்ட கலெக்டர்கிட்ட நம்ம போராடாம எதுவுமே கிடைக்காது. மத்த மாவட்டத்துல எல்லாம் சொன்ன உடனே வேலை செய்யற கலெக்டருங்க மனிதாபிமான அடிப்படையில் உடனே செய்யறாங்க. இன்னைக்கு மதுரையில உங்களுக்கு தெரியாது, மதுரையில நம்ம ஆள் ஒருத்தர் இறந்துட்டார் தெரியுமா? பேரையூர்ல ஒரு கட்டட தொழிலாளியா அடிச்சு கொண்டுட்டாங்க மாற்று சமூகம் சீலநாயக்கம்பட்டியில. அதுக்கு அதே போராட்டத்துல நான் இருக்கேன். உடனே கலெக்டர் கூப்பிட்டு அந்த பையனுக்கு பரிந்துரை கடிதம் கொடுத்து அரசு வேலை அந்த இறந்தவரோட மகனுக்கு அறிவிச்சிட்டாங்க. அந்த குடும்பத்துக்கு உடனே பணத்தை அறிவிச்சிட்டாங்க. ஏப்பா ஒரு கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தானா பத்து லட்சம் அறிவிக்கிறீங்க. இந்த கூட்டத்துல ரசிகர் மன்றத்துல போய் பார்க்கணும்னு ஏங்க எனக்கு என் வீட்டுக்காரனை விட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லி செத்தவனுக்கு பணம் கொடுக்குற. உன் பாதுகாப்புல இருந்து இறந்த இந்த குடும்பத்துக்கு ஏன் கொடுக்கறதுக்கு உனக்கு எங்க வலிக்குது? ஏன் தேவேந்திரனா இழுச்சா போயலாம்? இந்த அரசாங்கம் ஒண்ணும் மறந்துடக்கூடாது. இந்த அரசாங்கத்தை புரட்டி போட்ட ஒரே சமூகத்தை தேவேந்திர சமூகம் தான். அது தொண்ணூத்தாறு கலவரமா இருக்கட்டும், போடி மீனாட்சிபுரம் கலவரமா இருக்கட்டும், ராஜபாளையம் கலவரமா இருக்கும், எங்கள்கிட்ட மோதி ஒரு காலமும் உங்க அரசாங்கம் ஜெயிச்சதே கிடையாது. அழிஞ்சுதான் போயிருக்கீங்க நீங்க. எங்கள்கிட்ட மோதுறதோட விளைவை நீங்க சந்திப்பீங்க. இந்த தடவை அந்த காசியில முங்குனா கர்மங்களையும் இந்த காசியில நடந்த சம்பவத்துக்கு இந்த அரசாங்கம் ஒழுங்கா நீதி வழங்காட்டி இங்க ஆரம்பிக்கிற பிரச்சனை இந்த தென்காசி மாவட்டத்துல திமுக ஒரு சீட்டு கூட வாங்காது.
வேறோட காலியாயிரும். ஒழுங்கா மரியாதையா இங்க இருக்கிற மாவட்ட செயலாளருக்கும் சரி, இங்க இருக்கிற வந்து கட்சிக்காரங்களுக்கும் சொல்றேன், இங்க திமுக கிளை செயலாளர் இருந்தா உங்க மாவட்ட செயலாளருக்கு சொல்லிருங்க, யோ ஊருக்குள்ளே அடுத்து விட மாட்டானுங்க, எந்த ஊருக்குள்ளேயும் பெரும் பிரச்சனை ஆயிரும். ஒழுங்கா மரியாதையா நீ எங்களுக்கு செஞ்சு கொடுன்னு கேளுங்க. ஏன்னா நீங்க அந்த அரசியல் கட்சியில இருந்தீங்கன்னா கேட்க உங்களுக்கு உரிமை இருக்கு. எல்லா அரசியல் கட்சியிலும் உங்க அதே மாதிரி ஏடிஎம் கேட்கறவங்க உங்க மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லுங்க. போராட்டம் அறிவிச்சிருக்கோம், நீங்க வந்து செவ்வாய்க்கிழமை கலந்துக்கோங்க. அது பிஜேபி. இங்க பாருங்க, பொது ஜனநாயக அரசியல் நீங்க போனாதான் ஜெயிக்க முடியும். நான் உங்களை அரசியல் கட்சி எல்லா கட்சியிலும் இருந்து நீங்க அதுல நல்ல ஒரு பதவிக்கு வரணும். அப்பதான் இந்த சமுதாயத்தை நீங்க தூக்க முடியும். ஏன்னா இந்த போராட்டத்தை தயவு செஞ்சு முன்னெடுத்து கொண்டு போவோம். அதே சமயம் இந்த போராட்டங்கிறது நியாயமான முறையில தான் இருக்கணும். நான் இன்னைக்கு இருக்கேன், நான் சொல்றேன் ஓகே, இன்னொரு தலைவர் வருவாரு, இங்கெல்லாம் உட்காந்துட்டு இருந்தா எதுவும் நடக்காது. எப்படி நம்ம போய் அப்படியே பாகிஸ்தான்ல இருந்து அந்த துப்பாக்கி வாங்கிட்டு வந்து காசி மெயின் ரோட்ல போய் நின்று அப்படியே சுட்டு புட்டா நீதி கிடைச்சிருன்னு சொல்லுவான் பைத்தியக்காரன். அப்படியே ரோட்டை வந்து மறியுங்குவான். இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாது. இந்த அரசாங்கத்தை எப்படி அடிபணிய வைக்கணும்னா மக்கள் சக்தியை வச்சுதான் அடிபணிய வைக்கணும். ரோட்ல போய் நிக்கிறதுனாலயோ அங்க போய் ஒரு மறிச்சு இழுத்த அடுத்தவனுக்கு இடையூறு பண்ணி நம்ம பசங்க ஒரு இருபது பேர் மேல வழக்கு வாங்கி விடுறதுனால கிடையாது. கூட்டத்தை கூட்டுவோம், எங்க காட்டணுமோ சக்தி அங்க காட்டுவோம். நமக்கு அதிகாரம் எங்க இருக்கு? தாலுகா தாசில்தார் நமக்கு செய்யணும், கலெக்டர் செய்யணும். இங்க போராட்டத்துல எங்க இருப்போம்? முடிவு வரலையா ஒட்டுமொத்த ஊர் வாங்க, எடுங்க சட்டிப்பானைய நேரா இங்க நம்ம கடைகள் தாசில்தார் தாலுகா ஆபீஸ் தானே, தாசில்தார் ஆபீஸ்ல போய் இந்த ஊர்ல எங்களுக்கு வாழ்றதுக்கு தகுதியே இல்லைன்னு உள்ள போய் வந்துருவான். அங்க உள்ள இருந்து போராட்டம் பண்ணுவான், நீதி கிடைக்கும். இதுதான் போராட்டத்துக்கான நல்ல வழி. இதே வழியில நம்ம போராட்டத்தை எடுப்போம். தயவு செஞ்சு இளைஞர்கள்லாம் ஒரே இதா இருங்க. நீங்க எதுல வேணாலும் இருங்க. நீங்க வந்து அஜித் என்னது விஜய் இல்ல நீங்க என்ன இருந்தா வந்து ஹாலிவுட் நடிகர் கூட ரசிகரா இருங்க, அதை உங்களோட வச்சுக்கோங்க. தேவேந்திரனோட ரத்தம் உங்க உடம்புல ஊறுச்சுன்னா தயவு செஞ்சு இந்த ஒரு ஒரு வாரத்துக்கு இந்த போராட்ட காலத்துல இருங்க. உங்க செல்லை தூக்கி கொஞ்சம் ஓரமா வைங்க. இப்ப அந்த செல்லை ஆரோக்கியமான விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. அனைவருக்கும் தகவலை சொல்லுங்க. இன்னைக்கு ஊடகம் நமக்கு எதிரானது. இது வரைக்கும் இதை போட்டிருக்கானா? அந்த மடப்புரம் கோயில்ல நடந்ததுக்கு அந்த லத்தி உடஞ்ச லத்திய காட்டுறான், அந்த சீட்டை காட்டுறான், அந்த பையனை காட்டுறான், அவன் குடும்பத்தை காட்டுறான், அவ்வளவும் காட்டுறான். இது வரைக்கும் இந்த விஷயத்தை ஏதாவது காட்டியிருக்கானா? ஏன்னா கூப்பிட்டு சொல்லிடுவான், எப்பா செத்தவன் அந்த பையப்பா அதை போய் என்னதுக்கு. ஏன்னா ஊடகமும் ஜாலியா தான் இருக்கு. நமக்கு ஊடகம் உங்க கையில இருக்க இந்த செல்போன் தான். தயவு செஞ்சு செல்போன்ல எல்லாருக்கும் அனுப்புங்க. செவ்வாய்க்கிழமை தென்காசி மாவட்டத்துல கடையநல்லூர்ல வந்து ஒரு எழுச்சி வந்தா எப்படி நடக்குங்கிறத நம்ம காட்டணும். நீங்க பெண்களும் சரி, உங்க சம்பந்தப்பட்டவங்க இங்க வாக்கப்பட்டு வந்தவங்க உங்க ஊருக்கு சொல்லுங்க, வெளியில இருந்து வந்த எல்லாருமே அந்தந்த ஊர்ல அழைப்ப விடுங்க. செவ்வாய்க்கிழமை நம்மளோட போராட்டங்கிறது இந்த அரசாங்கம் அன்னைக்கே நமக்கு ஒரு முடிவை சொல்லணும். இதை விட்டு நம்ம கடந்து போக கூடாது. தயவு செஞ்சு இதுல எந்த மாற்றமும் இல்லாம ஊர் குடும்பர்களும் சரி, ஊர் முக்கியஸ்தர்களும் தயவு செஞ்சு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. உங்களை அதே மாதிரி யார் வந்தாலும் சரி முடிவு நீங்க எடுங்க. அந்த சம்பந்தப்பட்ட குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு என்ன நம்ம கேட்கறது என்ன சொல்றோம், அந்த பொண்ணுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை செய்யும்.
உன் கஷ்டம். நான் என்ன சொல்றேன், அந்த பையன் வெளியில இருந்திருந்தா நம்ம போய் கேட்போமா? நான் என்ன கேட்கிறேன், அந்த பையன் இப்ப வீட்டுல மாட்டிருந்தா நம்ம இப்படி கூட்டம் அடிச்சுதா? அவன் கூட இருந்த சக கைதிகள் அடிச்சாங்களா? அவனுக்குள்ள என்ன நடந்துச்சு? சரி, கொண்டு போய் போஸ்ட்மார்ட்டம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அந்த இதுல கொண்டு போய் காட்டியிருக்காங்க. அந்த கூட அந்த பையன் வந்து ஒரு லைட் அடிச்சு பார்க்க போயிருக்கான். லைட்லாம் அடிச்சு பார்க்க கூடாது. சரி, அடிபட்டது வீட்டுக்குள்ள லைட் அடிச்சு காட்டாம என்ன பண்ணி காட்டுறது? அதை மறுத்திருக்காங்க. என்னதான் நடந்துச்சுங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? நான் என்ன கேட்கிறேன், அரசாங்கத்தில் பொறுப்புல இருக்கிற ஒருத்தர் நபர், இப்ப டியூட்டியில இருக்கவங்க ஒருத்தவங்க இறந்தா இருக்க அரசாங்கம் அவங்களுக்கு என்னென்ன பண்ணுது? இப்ப உன்னோட பாதுகாப்புல இருந்திருக்கான், அவன் தண்டனையா இருக்கட்டும், இல்ல விசாரணை கைதியா இருக்கட்டும், சிறைங்கிறது யாரு? அரசாங்கத்தோட ஒரு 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 சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு நிர்வாகம் தான் அது. அதுல ஒருத்தன் இறந்திருக்கானா இந்த அரசாங்கம் இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கு? ஏன் காசு தர்மம் ஒரு மூலையில இருக்கு, அந்த புள்ள முத்துலட்சுமிக்கு கேள்வி கேட்க மாட்டாங்க, இந்த பொண்ணு தாய்க்கு கேள்வி கேட்க மாட்டாங்கன்னு இவங்க கடந்து போலாம்னு நினைக்கிறாங்களா? நம்ம ஏன் அப்படித்தான் விடணும்? இன்னைக்கு தான் இன்னைக்கு இது அவன் இன்னைக்கு இறந்துருக்கான், இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சா நாளைக்கு நாளானிக்க போக போற உயிர் தான் எல்லா உயிரும். இல்ல இங்கேயே வந்து இன்னும் நாங்களா ரெண்டு ரெண்டாயிரத்தி முந்நூறு வரைக்கும் வாழ போறோம்னு யாராவது உறுதிமொழி கொடுக்க முடியுமா? எப்ப போற உயிர் எப்ப போனா என்ன? எதுக்கு?
உயிருக்கு உறுதல் அடியா நாங்க
நல்லா கேட்டுக்கோங்க. இந்த விஷயத்த நீங்க இந்த காசி தர்மம் கடந்து போனீங்கன்னா இந்த பிள்ளை, இந்த ரெண்டு அப்பாவி பிள்ளைய பாருங்க, நாளைக்கு அவங்க அப்பா இருந்தா அந்த பிள்ளைக்கு என்ன வேணாலும் கேட்டா வாங்கி கொடுப்பான். நாளைக்கு அவன் வாழ்க்கையை காப்பாத்துறது யாரு? அந்த பொண்ணுக்கு யாரு? அந்த அம்மா. அந்த அம்மாவுக்கு வேற யாரும் பசங்க இருக்கா காப்பாத்துறதுக்கு? நாளைக்கு நம்ம ரோட்ல பாப்போம், இந்த பையன் விளையாண்டுட்டு இருப்பான், இவன் கேட்டா இப்ப கிட்டத்துல வந்து கேட்டா இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கூலிக்கு போயிட்டு உங்க குடும்பத்தை காப்பாத்துவீங்க. இந்த பையன் ஒரு ஒரு சாப்பிடறதுக்கு ஒண்ணு கேட்கறான், ஒரு அந்த பொருள் ஒரு நூறு ரூபாய் விலை இருக்கு, நம்மளால வாங்கி கொடுக்க முடியுமா?
கொடுக்க முடியாதா? அதை நம்ம செய்யலாம்.
இதுதான் இயல்பு. இன்னைக்கு இருப்போம், இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு ஒற்றுமையா இதை எதிர்த்து நம்ம நிக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த குடும்பத்துக்கு ஒரு நீதியை வாங்கி கொடுக்க முடியும். அந்த மரணம் வந்து அவன் அங்க உள்ள உள்ள மரணம் அடைஞ்சிருக்கான், மரணத்துக்கு தூண்டுனது யாரு? அப்ப ஏன்பா அவன் தூக்கு போட்டான்? அப்ப அதுக்கு காரணம் யாரு? அரசாங்க பாதுகாப்புல இருந்த ஒருத்தன் இறந்திருக்கான், அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். இந்த மாவட்ட நிர்வாகம் உடனடியா இந்த பொண்ணுக்கு ஒரு நிவாரணத்தை அறிவிக்கணும். இந்த குழந்தைகளோட வாழ்க்கைக்கு வந்து பதில் சொல்லணும். அந்த அம்மா உங்களுக்கு நீ உழைச்சு போறதுக்கு யாரு இருக்கா? இதுக்கெல்லாம் இவங்க பதில் சொல்லி ஆகணும். அது வரைக்கும் இதை விட்டுட்டு கடந்து போக முடியாது. நம்ம அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைப்போம். இதை விட்டு இப்ப நினைப்பாங்க காசு தர்மத்துல இவங்க ஒரு ஐம்பது நூறு பேரை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு இங்க இருக்கிற உணவுத்துறைக்கு சொல்றேன், நீங்க ரிப்போர்ட் போட்டுக்கோங்க. நாங்க இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம், காசு தர்மத்தோட நிதானமா அழகா முடிப்போம்னு இருக்கோம். இவங்க இதை வச்சு எங்களை சுரண்டி பார்க்கலாம்னு நினைச்சா நாளைக்கு ஒரு நாள் விடுவோம், நாளானைக்கு தீபாவளி, எல்லாரும் பாவம் அவங்க அவங்க குடும்பத்தோட கொண்டாட இருப்பான், எல்லா ஊருக்காரனும் கொண்டாட விட்டுருவோம். செவ்வாய்க்கிழமை காலையில ஒட்டுமொத்த தென்காசி விருதுநகர் மாவட்டத்திற்கு உறவு முறையை சொல்லி இங்க வர வச்சிருவோம். அடுத்த நாள் நீங்க சிஎம் வருவாரு பந்தோபஸ்து கொடுத்து சிறப்பா பண்ணலான்ட்டு இருக்கீங்க. இந்த தென்காசி விருதுநகர் சாலை முழுக்க நிரப்பிடுவோம்.
உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிப்பாரு. எங்களுக்கு வினோத்குமாருக்கு நீதி இல்ல, நீ நிம்மதி இல்லாம தெருவுல தான் தெரியணும். இந்த மாவட்ட காவல்துறை இதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது வரைக்கும் நாங்க எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம், உறவின் முறைக்கு எல்லா ஊர் குடும்பங்கள் நாட்டாமைகளுக்கு சொல்லிட்டோம். எங்களுக்கு வினோத்குமாருக்கு உடனடியா நிவாரணம் அறிவிக்கணும். அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு நாங்க ஒத்துக்கிட்டு நாங்க வந்தா போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாடியை நீங்களே தான் வச்சுக்கணும். எப்ப மாஸ்டர் விசாரணை முடிச்சு முழு விசாரணை அறிக்கையை சொல்லி இந்த அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட் நாங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்ல எஃப்ஐஆர் போடணும். அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் தான் நாங்க உடலை வாங்கி நல்லடக்கம் பண்ணுவோம். அழுது அழுது புரண்டால் இனிமேல் மாண்டார் மீண்டு வராரு. அவனை வாங்கிட்டு வந்து வச்சு என்ன பண்ண போறோம்? உயிரோட இருக்கிற இந்த அஞ்சு பேருக்கு எங்களுக்கு நீதி வேணும். இறந்தவனால நாங்க வந்து அதை நாங்க எங்கனாலும் பாத்துக்கிறோம். அதுவும் இல்லாம புதன்கிழமை நீதிமன்றத்துக்கும் போக போறோம். இந்த இலாக்கா மேல எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. எத்தனை தேவேந்திர உலகத்தோட தாலியா இருக்க போகுது இந்த அரசாங்கம். இப்படியே நாங்க பார்த்துட்டு போயிட்டே இருந்தா இந்த இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஒருவேளை இதே காவல்துறை அழைச்சிட்டு போறப்ப இவனை ரிமாண்டுக்கு இவனை புடிச்சிட்டு வந்தப்ப அடிச்சதான் சட்டான்னு என்ன இருக்கு? அடிச்சப்ப கொடூரமா அடிச்சிருந்தா அந்த காவல்துறை அடிச்சதாகவும் சொல்றாங்க. கொடூரமா இந்த அவனை ரிமாண்ட் பண்றப்ப உயிர்நிலையில இவங்க அடிச்சாங்களா, இல்ல சிறைக்குள்ள போய் அவங்க அடிச்சாங்களா, இல்ல உள்ள இருக்கிறவங்க அடிச்சாங்களா? மூணு பேர்ல யார் அடிச்சதுன்னு விட தெரியணும். ஒரு உயிர் போனா விட்டுட்டு போயிட முடியுமா? எப்பா அவன் கஞ்சா விற்கிறான், கொலை பண்றான், கொலை அடிக்கிறான். அவனெல்லாம் அப்படியே தாங்கு தாங்கு தாங்கி சேர் போட்டு உங்க காவல் நிலையத்துல உட்கார வைக்கிறீங்க. மாசமான பண்டல் வாங்க போயிடுறீங்க அவன்கிட்ட. ஒரு அப்பாவே அடிச்சு கொண்டுட்டு போராட்டம் நடத்துறதுக்கு மட்டும் கே கேன்னு வந்து நின்னுக்கிறீங்க. நாங்க சொல்றோம், இறுதியா சொல்றோம், அரிதா சொல்றோம், இதை நாங்க ஓயவே மாட்டோம். வினோத்குமார விஷயத்தை பொறுத்தளவுக்கு நாங்க அரசுக்கு வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை தான், அந்த பொண்ணுக்கு நிவாரணம் வேணும், வேலை வேணும். இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு அரசாங்கம் ஏத்துக்கணும். அந்த அம்மாவோட வாழ்வாதாரத்துக்கு என்னென்ன ஸ்கீம் இருக்கோ எல்லாத்தையும் செய்யணும். இதெல்லாம் செஞ்சா மட்டும்தான் அதுக்கப்புறம் நாங்க நீதிமன்றத்துக்குள்ள வழக்க பார்த்துக்கிறோம். ஏன்னா நீங்க அரசாங்கம் என்னென்ன செய்வீங்கன்னு எங்களுக்கும் தெரியும். சும்மா ஆயிரம் சொல்லலாம். நாங்க நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் இந்த வழக்கை பார்த்துக்கிறோம். இதை தவிர நீங்க யாரும் விட்டு கொடுக்காதீங்க. நீங்க பெண்கள் கொஞ்சம் உறுதுணையா இருங்க. இன்னைக்கு அந்த பிள்ளையோட நிலைமையை பாருங்க. அதுக்கு நாளைக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துருச்சுன்னா அதை வச்சு அந்த பிள்ளை அதுக்கப்புறம் எப்படி வாழுதோ. ஆனா இந்த ரெண்டு பிள்ளைகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் இருக்கும். இதையும் விட்டு நம்ம கடந்து போயிட்டோம்னா நாளைக்கு எதுவுமே இந்த குடும்பத்துக்கு இல்லாம போயிடும். நம்ம கண்ணு முன்னாடி ரெண்டு குழந்தைங்க சீரழியறத நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். இதே மாதிரிதான் இந்த சம்பவம் நடக்கும். யாருக்கும் நம்ம பயப்பட வேண்டியது இல்ல. நம்ம ஒண்ணு போய் ரோட்டம் மறிக்க வேணாம், நம்ம ஒண்ணு காடை மறிக்க வேணாம், எவன்ட்டையும் சண்டைக்கு போக போறது இல்ல. ஒட்டுமொத்த தேவேந்திரனை திரட்டுவோம் திரட்டுவோம். நான் வர சொல்றேன், நாளைக்கு நாளைக்கு மட்டும் பொறுமையா எடுத்துக்குவோம். செவ்வாய்க்கிழமை காலையிலுக்குள்ள இதுக்கு விடிவு வரலைன்னா செவ்வாய்க்கிழமை இங்க வர மாதிரி கூட்டம் எங்கேயும் வராது, அந்த அளவுக்கு வர வைப்போம். ஊர் நாட்டாமை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்க, நாலு நாட்டாமைகளும் நான் கூட்டு போறேன். சங்கரன் கோயில், வாசியானூர், ராஜபாளையம், இங்க இருக்க எல்லா ஊரையும் கூப்பிடுவோம். பெரும் திரளான கூட்டத்தை இங்க திரட்டுவோம். மீதி இளைஞர் படம் இருக்கு, இவங்க திரட்டிட்டு வந்துருவாங்க. இந்த வாட்ஸ்அப்ல இந்த நடிகைகளுக்கு அதுக்கும் போடுற லைக்கை விட்டுட்டு இதுக்கு போடுங்க. எப்ப அவன் கூட படிச்சவனை கூப்பிடு, உன் கூட வேலை பார்க்கறவனை கூப்பிடு.
அனைவரையும் கூப்பிடுங்க. இங்க செவ்வாய்க்கிழமை காலையில இங்க ஒரு ஐயாயிரம் பேர் தரலுவோம். எப்படி இவங்க அடக்குவாங்கன்னு பார்ப்போம். இங்க நீதி கிடைக்கலையா ஐயாயிரம் பேர் தாட்டிட்டு போவோம் திருநெல்வேலியை நோக்கி. என்ன தாமிரபரணியில வந்து சுடவா போற, இல்ல அடிச்சு கொல்ல போறேன்? அதுலயே அனுபவமானவனுக்கு தான் நாங்க. உங்க அடக்குமுறைக்கெல்லாம் ஒரு காலம் அஞ்ச மாட்டோம். உன் துப்பாக்கியை கண்டு பயப்பட மாட்டோம். உன் காவல்துறை துப்பாக்கியா எங்க மசத்துக்கு சமம். வா பாத்துருவோம். இந்த தடவை வந்து எங்களுக்கு வினோத்குமாருக்கு நீதி வேணும். சும்மா கட்டுக்கதை கட்டிட்டு அவன் இருந்ததுக்கு இந்த மாவட்டம் என்ன பண்ணும், எந்த மாவட்டம் என்ன பண்ணும்? அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு ஒண்ணு தானே? இல்ல தென்காசியை மட்டும் தனியா பிரிச்சு விட்டுட்டீங்களா? தென்காசி தனிநாடு, திருநெல்வேலி தனி நாடு, இல்ல நாடா பிரிச்சுட்டீங்களா? கிடையாதுல்ல. ஒட்டுமொத்தமும் ஒரே முதலமைச்சர் தானே, இந்த சிறைத்துறைக்கு ஒரே அமைச்சர் தானே, உங்களுக்கு ஒரே டிஜிபி தானே? இல்ல அதை எதுவும் பிரிச்சுட்டீங்களா? ஒண்ணு மட்டும் சொல்றேன் கேட்டுக்கோங்க, உங்க ஒற்றுமையால மட்டும்தான் இந்த சமூகத்துக்கு நீதி வாங்கி கொடுக்க முடியும், இந்த குடும்பத்துக்கு நீதி வாங்கி கொடுக்க முடியும். நீங்க இதே ஒற்றுமையோட இந்த ஊர் திரண்டு நில்லுங்க. வேலை ஆயிரம் நாள் வரும். இந்த இந்த பையன் தான் வேலைக்கு போனான், பொழைச்சா எல்லாம் பண்ணான், செத்து போயிட்டான், என்ன பண்ணுவான்? நம்மளும் வேலைக்கு தான் போறோம், கஞ்சி தான் ஆக்குறோம், குழுவுக்கு கட்டி குழுவா தான் வாழ்றீங்க. நீங்க எல்லாம் எங்க செல்வந்தராவா இருக்கீங்க. இதையா இன்னைக்கு ஒரே இன்னைக்கு நான் சொன்னார் நடவுக்குலாம் கூட்டமா போட முடியும். என்னால அடக்கம் பண்ணிட்டு இன்னைக்கு மூணா நாள் நாலு நாள் வேலையை பார்த்துட்டு போயிருப்போம். சிறைக்குள் பாதுகாப்பு, செல்போன் பறிமுதல், கஞ்சா பறிமுதல், எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணல. ஒரு துணியை கொடுக்க விடுவியா? இந்த மாதிரி வேஷ்டியை கொடுக்க விடுவியா? ஏன்னா தூக்க மாட்டேங்குவானா? ஏயா ஏ எங்களை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரி தெரியுதா? வேஷ்டி கொடுக்க விட மாட்டா, பாலிஸ்டர் துணி கொடுக்க விட மாட்டா, அப்புறம் எப்படியா அவன் தூக்கு போட முடியும்? சக கைதியெல்லாம் அப்ப பிரிச்சு விட்டுட்டியா? சக கைதியெல்லாம் அனுப்பி வச்சுட்டு தான் அடிச்சு போனீங்களா? அது இல்லாம அவங்க பையன் இந்த பையனுக்கு அந்த கையிலேயே கொடுக்கல, அந்த லுங்கியை கட்டி தான் அங்க போட்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு சந்தேகங்கள் அடிப்படை பாமரர்களுக்கே இருக்கும் போது அங்க அப்ப விசாரணை எந்த லட்சணத்துல இருக்கு? இது திட்டமிட்டு நடந்த கொலை தான். கொலை இல்லைன்னா நிரூபி பார்ப்போம். அது இல்லாம கொலை செய்தவனே சிறைத்துறையே கம்ப்ளைண்ட் கொடுப்பானா, அதுக்கு போலீஸ்காரங்க எஃப்ஐஆர் போடுவானா? இது நல்லா இருக்கு. திருடன் கையிலே சாவியை கொடுக்கறது. அங்கதான் பெருமாள்புரம் காவல் நிலையமும் சிறைத்துறையும் ஒன்னா கொள்ளையிலாய் போயிருக்கீங்களே. அங்க விற்கிற கஞ்சால இருந்து அங்க போற உள்ள பொருள்ல இருந்து அங்க அடிக்கிறதுல இருந்து இங்க பங்கு தானே. பங்குதாரர்கள் எப்படி வந்து இவங்களை பிடிச்சு கொடுப்பாங்க? நீ அவனும் பிசினஸ் பார்ட்னர், சிறைத்துறையும் காவல்துறையும், நீங்க எப்படி உங்கள்கிட்ட நீதி கிடைக்கும்? இது கண்டிப்பா ஒரு நீதிபதியோ இல்ல ஒரு வேற ஒரு இலாக்காவோ நேரடி பார்வை இல்லாம இதுல நீதி கிடைக்காது. தயவு செஞ்சு சொல்றேன், காசி தர்மத்தை வந்து ஊர் பொதுமக்களும் சரி, இளைஞர்களும் பெண்களும் கொஞ்சம் தயவு செஞ்சு ஒற்றுமையா இருங்க. ஊருக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் இருக்கட்டும், அவங்க பிடிக்குது பிடிக்கல அதெல்லாம் கடந்து போங்க. இன்று இவன் நாளை நான் அப்படிங்கிற மனசுக்குள்ள வச்சுட்டு தயவு செஞ்சு ஒற்றுமையா இருந்து இந்த போராட்டம் நம்ம தொடர்ந்து நடத்துவோம். இதுல ஆயிரம் விஷயத்த சொல்லுவாங்க, அங்க நடந்ததுக்கு இங்க எதுக்கு நடத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏ இலங்கையில கொன்னதுக்கு தமிழ்நாட்டுல போராட்டம் பண்ணீங்க என்ன? நாங்க என்ன கேள போயா என்ன? இங்க இருந்து நீங்க போய் வந்து துப்பாக்கி எடுத்து போய் அந்த போரையா தடுத்து நிறுத்துறீங்க? அப்ப இலங்கை தமிழர்களை கொல்லுகிறார்கள் கொல்லுகிறார். ஏடா நீங்க இங்க காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு சொந்த சமூகத்தை கொல்றீங்க, அதை விட அது கொடுமை.
பாலஸ்தீன போருக்கு இங்க போராட்டமா? ஏன்னா இவங்க எல்லாம் வீட்டுக்கு வீடு ஊர் ஊருக்கு ஏரோப்ளேன் வச்சிருக்கானுங்களா பாலஸ்தீனத்துல போய் போராட்டம் இருக்கிறதுக்கு. பாலஸ்தீனத்தையும் கொல்லுகிறார்கள். ரஷ்யா உக்ரைன் போருக்கு போராட்டமா? ஏய், இங்க லோக்கல்ல எங்களை அடிச்சு போடுறதுக்கு போராட்டம் நடத்ததே விட மாட்டேங்கிறீங்க. நீங்க இனி போய் ரஷ்யாவை கலட்டி பாலஸ்தீனத்தை முறிச்சு என்ன கிழிக்க போறீங்க? ஒண்ணும் கிடையாது இந்த அரசாங்கம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒற்றுமையால மட்டும்தான். கடந்த பத்து வருடமா நம்ம ஒற்றுமை போயிருச்சு. அதனாலதான் இன்னைக்கு சின்ன சின்ன எலி பூரா பூனை கூட நம்மளை கடிக்க வருது. நீங்க ஒற்றுமையா இருங்க, ஊரை ஒன்றுபட்டு நிறுத்துங்க. போராட்ட காலத்துக்கு எல்லாரையும் அழைங்க. நம்ம நாட்டாமையில உட்கார வச்சு நீங்க எல்லாம் பேசுங்க. பேசி தயவு செஞ்சு நாளைக்கு தீபாவளி இருக்குன்னா ஒரு நாள் ஒரு நாள் யாராவது ஒதுக்கி முக்கியமான உறவு முறையை கூப்பிடுங்க. நாங்க ஆல்ரெடி போன்ல எல்லாருக்கும் சொல்லிட்டோம். சரியா? எல்லாரும் வரேன்னு இருக்காங்க. இனி எல்லாரும் வரத்தான் செய்வாங்க. நம்ம கொஞ்சம் ரொம்ப பெருசா ஆக்க வேணாம்னு நினைக்கிறோம். அதை இங்க இருக்கிற இப்ப இந்த இங்க தலையாரியம்மா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க இருந்து எல்லா வீடியோவையும் எடுத்து அரசாங்கத்துக்கு எதிராக கிளர்ச்சி செய்யறாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் போடுறதுக்கு காவல்துறை உளவு பிரிவுலாம் இருக்கும். அந்த ரிப்போர்ட்ல இதையும் சேர்த்து போடுங்க. எங்களுக்கான நிவாரணம் செவ்வாய்க்கிழமைக்குள்ள கிடைக்காவிட்டால் கண்டிப்பாக இது போராட்டமா இருக்காது, இந்த தென்காசி மாவட்டத்துல புரட்சியா இருக்கும்னு சொல்றேன். நீங்க வேடிக்கை மட்டும் பாருங்க என்ன நடக்க போகுதுன்னு. நீங்க நினைக்காததெல்லாம் இங்க நடக்கும். நீங்க நினைக்கிறீங்க சிஎம் சிஎம் வேற பங்கன் இருக்கு, அன்னைக்கு ஒட்டுமொத்த மக்களையும் திரட்டி எல்லா ஊர்லயும் ரோட்ல வந்து நிப்போம். அதுக்குள்ள எங்களுக்கு நீதியை கொடுத்துருங்கன்னு கூறி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.